ஹாய் வியூவர்ஸ், நம்ம உடம்புல மக்னீசியம் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்குது. இந்த மக்னீசியம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பு செயல்பாட்டுக்கு தேவையான அதிக சத்துக்களை கொடுக்கக்கூடியது, இதயத்தை ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடியது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கும். இதெல்லாம் தான் இந்த மக்னீசியத்தோட வேலை. சரி, நம்ம உடம்புல மக்னீசியம் குறைய போகுது அப்படின்னா சில வகையான சிம்டம்ஸ்லாம் தோணும். என்னென்ன சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா, தசைகள்லாம் அடிக்கடி இழுத்துக்கிற மாதிரியே இருக்கும், கை கால் நரம்புகள்லாம் இழுக்கிற மாதிரியே ஒரு உணர்வாக இருக்கும், தூக்கம் வராமையே இருக்கும், மன அழுத்தமாகவே இருக்கும், பதட்டமாக இருக்கும், இதய துடிப்பு நார்மலாக இல்லாத மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நம்ம உடம்புல தோணும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம உடம்புல மக்னீசியம் குறைய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை எப்படி இயற்கையான முறையில் சரி செஞ்சுக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, சில வகையான உணவுப் பொருட்கள் மூலமாக நம்ம இதை சரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உடற்பயிற்சிகள் மூலமாகவும் சரி செஞ்சுக்கலாம். உணவு பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரைகள், தானியங்கள், பருப்பு, நிலக்கடலை, எள்ளு, முந்திரி, பாதம் இந்த மாதிரியான நல்ல கொழுப்புள்ள உணவுகளை நம்ம டெய்லி ஃபுட்டில் எடுத்துக்கணும். உடற்பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வாக்கிங் போகிறது ரொம்பவே அவசியம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதமான மிதமான சூட்டில் தண்ணி வச்சு குளிச்சுட்டு படுக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி டாக்டரோட கன்சல்டேஷன் படி மக்னீசியம் குறைவுக்கான மாத்திரைகளை நம்ம டெய்லி எடுத்துக்கிறது மூலமாக இயற்கையான வழிமுறைகளில் மக்னீசியம் குறைவை நம்ம சரி பண்ணிக்க முடியும்.